நமக்கான வழிகாட்டல் நம்ம பக்கத்திலேயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் ஒன் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது இதோட கண்டினியூஷனுங்க. நம்ம எந்த மாதிரி வழிகாட்டல் நமக்கு காட்டப்படுது, பிரபஞ்சம் நமக்கு என்ன காமிக்குது, இல்லை நம்மளுக்கு மேலே இருக்க சக்தி நம்மளுக்கு எதை காமிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் டைம்லேயோ இல்லை உங்கள் முன்னாடி போகிற வண்டி நம்பரோ இல்லை பில் நம்பரோ ஏதோ ஒரு நம்பர் டென் டென் அப்படி உங்களுக்கு காமிக்குது அப்படின்னா தெய்வம் உங்கள் பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி டபுள் ஒன் டபுள் ஒன், அதாவது நாலு ஒன்று பார்த்தீங்கன்னா சரியான பாதையில் போயிட்டுருக்கீங்க, உங்களுக்கு முன்னேற்றமான காலம், அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறீங்க அப்படின்னு உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்லுது. டுவெல் டுவெல் பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் பக்கத்தில் நல்ல மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ட்ரிபிள் ஒன் பார்த்தீங்கன்னா எண்ணங்களில் கவனம் தேவை, இன்னும் ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரிபிள் டூ உங்களோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்ல இணக்கமாக இருக்கீங்க, பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரிபிள் த்ரீ புதிய பயணம் உங்களுக்கு இருக்குது. அப்புறம் எக்ஸ்பேண்ட், மணி எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே மாதிரி ட்ரிபிள் ஃபோர் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும், ஸ்திரத்தன்மை ஏற்படும் அப்படின்னும் இது உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்லுதுங்க. அதே மாதிரி ட்ரிபிள் ஃபைவ் மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாற்றங்களில் கொஞ்சம் கவனம் இருக்கணுங்க. நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா அது நல்ல மாற்றங்களாக உங்களுக்கு இருக்கும். அடிக்கடி நீங்கள் எந்த நம்பரை பார்க்குறீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.